இன்றைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு தனிமரம் தோப்பாகும் என்பதுதான். கணவனை இழந்து பிள்ளைங்களால மறக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற மகேஸ்வரி அம்மா தனிமை அப்படிங்கிற இருள் தன்னை விழுங்கி விடாம எப்படி தனக்கும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு புது வெளிச்சத்தை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. வணக்கம், இது அனிதாவின் my dear கதை, உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் லாவண்யா யூஎஸ்ல இருந்து பேசல. அமெரிக்கா போன புதிதில் வாரம் தவறினாலும் ஞாயிற்றுக்கிழமை போனில் பேசுவது குறைந்தது 15 நிமிஷம் தவறாது. பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அழைப்பதே அபூர்வமாகிவிட்டது. மாதத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ தான் அழைப்பு வரும். சம்பிரதாயமான வார்த்தைகள், நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாமா, என்னை பற்றி கவலைப்படாதே, உடம்ப பார்த்துக்கோ, அவ்வளவுதான். மகன் மணிவண்ணன் மூத்தவன். அவன் அமெரிக்கா போன போதும் இப்படித்தான் நடந்தது. அதனால் ராஜேஸ்வரிக்கு லாவண்யாவின் செயல்பாடு ஆச்சரியத்தை தரவில்லை. மணிவண்ணன் ரெகுலராக பேசாத போது பொங்கிய லாவண்யா இப்போது அதே தவறை செய்கிறாள். மறைந்த கணவர் மகேஸ்வரனை இப்போது நினைத்து கொண்டாள் ராஜேஸ்வரி. ராஜி, உன் கூட யாராவது பேசிக்கொண்டே இருந்தா போதும், உனக்கு பசி தாகம் கூட தெரியாது என்று கிண்டல் செய்வார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்த அவர் தினமும் தன் அனுபவங்களை கதை போல் சொல்லுவார். மகனும் மகளும் அப்பா போரடிக்க ஆரம்பித்து விட்டார், இனி ரெண்டு பேருக்கும் உலகமே மறந்துடும் என்று கேலி செய்துவிட்டு டிவி செல்போனில் மூழ்கி விடுவார்கள். ராஜேஸ்வரிக்கு அப்படி ஒரு பழக்கம். ஆள் கண்ட சமுத்திரம், இது அவள் அம்மாவின் கமெண்ட். சிறுவயது முதலே எல்லாரிடமும் லொடலொட பேச்சுதான். ஸ்கூல் சிநேகிதிகள் இவளை ஓட்டைவாய், லவுட் ஸ்பீக்கர் என்று கிண்டல் செய்வதை என்றுமே பொருட்படுத்த மாட்டாள். ஸ்கூலில் இருந்து வீட்டுக்கு வந்தாலோ அவசர அவசரமாக பாடங்களை முடித்துவிட்டு அம்மாவிடமோ அப்பாவிடமோ ஸ்கூலில் நடந்ததை அப்படியே சொல்லுவாள். அவள் அண்ணனும் தங்கையும் சுத்த வளவள போர் என்று சொன்னாலும் அம்மா அப்பா ஊரில் இல்லாத போது ராஜியின் லொடலொடாவை சகித்து கொள்வார்கள். தி நகர் மகேஷ் தெருவில் 20 வருஷத்துக்கு மேல் குடியிருந்தார்கள். அரை கிரவுண்ட் பிளாட்டில் கச்சிதமான 2 பெட்ரூம் வீடு. மகேஸ்வரன் ரியல் எஸ்டேட்டில் நன்றாக சம்பாதித்த போது தனக்கென்று ஒதுக்கி கொண்ட இடம். கூடவே எதிர்காலத்துக்கு பயன்படட்டுமே என்று தாம்பரம் தாண்டி சதானந்தபுரத்தில் 1.5 கிரவுண்ட் மனையும் வாங்கி போட்டிருந்தார்.
டி நகரில் இருக்கும் போதே மணிவண்ணன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ஜினியரிங் முடித்து விட்டான். அவன் யுஎஸ்ஸில் சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் அவனை விட 2 வயதே குறைவான லாவண்யாவும் யுஎஸ்ஸில் MS படிக்க உதவியாக மகேஷ் தெரு வீட்டை நல்ல விலைக்கு விற்று விட்டார் மகேஸ்வரன். 2 பெரிய வீடுகளுக்கு நடுவில் இருந்ததால இடது பக்க வீட்டுக்காரர் கேட்ட விலையை கொடுத்தார். மகன் மகள் மேல் படிப்பு செலவு தவிர சதானந்தபுரத்தில் 1000 சதுர அடியில் வசதியான வீட்டையும் கட்ட முடிந்தது. மணி அமெரிக்கா சென்றதும் அவர்கள் சதானந்தபுரம் வீட்டிற்கு மாறினார்கள். சில பல லட்சங்களை பேங்க்ல டெபாசிட் செய்தார்கள். லாவண்யாவுக்கு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்திருந்ததால அவள் காலேஜ் செல்வது கஷ்டமாக இல்லை. படிப்பை முடிக்கும் வரை அவள் தேவைகளை கவனிப்பதிலேயே ராஜேஸ்வரியின் நேரம் போனது. மகேஸ்வரனும் ரியல் எஸ்டேட் பிசினஸில் இருந்து ஓய்வெடுத்து கொண்டார். தனிமை இந்த வார்த்தையே ஒளிந்து கொண்டது. பேச்சு அரட்டைக்கு பஞ்சமில்லை. எல்லாம் மகேஸ்வரன் விபத்தில் இறக்கும் வரைதான். அது மணிவண்ணன் யுஎஸ்ஸில் படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்த சமயம். லாவண்யா கம்ப்யூட்டர் சயின்ஸில் கடைசி செமஸ்டரில். அதிக நாள் தங்க முடியாது, சீக்கிரம் கிளம்பணும் என்று சொல்லிக்கொண்டே வந்த மணிவண்ணன் அப்பாவின் இறுதி சடங்குகளை அவசர அவசரமாக முடித்தான். ராஜேஸ்வரியிடம் குறைவாகத்தான் பேசினான். யுஎஸ்ஸில் வேலை கிடைப்பது பற்றிய கவலை அவனை பிற விஷயங்களில் கவனத்தை செலுத்தவிடவில்லை. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாமா என்று மட்டும் சொன்னான். லாவண்யாவும் ப்ராஜெக்ட் ஒர்க், ஃபைனல் எக்ஸாம் என்று பிஸியாகிவிட்டதால் வீட்டில் பேச்சுவார்த்தை குறைந்து விட்டது. தனிமையின் நிழல் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் படர்வதை ராஜேஸ்வரியால் உணர முடிந்தது. பேங்க் டெபாசிட் இருந்ததால பணக்கவலை இல்லை. ஆனால் தனிமைக்கு என்ன மருந்து? மகளும் யுஎஸ் போனதும் தனிமை முழுதாக அவளை விழுங்கிவிட்டதாக தோன்றியது. இருவர் போன் கால்களை எதிர்பார்த்து ஏமாந்த நாட்கள் அதிகமாகின. யாராவது வந்து பேச மாட்டார்களா? நாமும் பேசலாமே. ஏக்கம் மனதை வெறுமையாக்கியது. மகேஸ்வரன் இருந்தவரை அக்கம் பக்கத்தில் யாரிடமும் பழக்கம் வைத்துக் கொள்ளவில்லை. இப்போது புதுசாக பழக கொஞ்சம் தயக்கம். டிவி சீரியலில் என்றுமே நாட்டம் கிடையாது. மகனுடன் யுஎஸ் போய் கொஞ்ச நாள் தங்கலாம் என்று பேச்செடுத்த போது, அக்கம் பக்கத்தில் தமிழ் பேசுறவங்க இல்லைம்மா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், யார் கூடவும் பேசாம உங்களால இருக்க முடியாது என்று அவன் சொன்னதில் உண்மையும் இருந்தது.
ஒரு நாள் மாலை 7 மணி இருக்கும். ஆண்டி, ஆண்டி! கதவை யாரோ தட்டினார்கள். காலிங் பெல் வேலை செய்யவில்லை. பெண்கள் குரல். ராஜேஸ்வரி கதவை திறந்தாள். எங்க தெருவில் கரண்ட் போயிடுச்சு, சரி பண்ண 2 நாள் ஆகுமா? நாங்க 10th படிக்கிறோம், எக்ஸாம் நடக்குது, கரண்ட் வர்ற வரைக்கும் நாங்க இங்க படிக்கலாமா? மற்றவங்க வீட்டில் அவங்க பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, அதனால தான் உங்களை கேட்குறோம், ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். 3 சிறுமிகள், 15 வயதில். அவர்களில் சற்றே உயரமாக இருந்த அமுதா தான் பேசினாள். மற்றவர்கள் சரிதா, விஜயா எதிர்பார்ப்புடன் ராஜேஸ்வரின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நம்பிக்கையுடன் ஸ்கூல் பேக்கை கொண்டு வந்திருந்தார்கள். புதிய குரல்கள். ராஜேஸ்வரிக்கு புது வெளிச்சம் தெரிந்தது. தனிமை இருள் இனி விலகலாம். வாங்க குழந்தைகளா, தாராளமா படிங்க. அவர்கள் உதவியுடன் மணி லாவண்யா அறைகளிலிருந்து டெஸ்க் சேர்களை ஹாலில் போட்டாள். ஒரு சின்ன கண்டிஷன், இன்னைக்கு உங்க ஸ்கூல்ல நடந்ததை பத்தி சொல்லணும். நானும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசுவேன், அப்புறம் படிக்கலாம் என்றாள் ராஜேஸ்வரி. ஓகே ஆண்டி என்று சம்மதித்தார்கள். சின்னதாக அரட்டை அரங்கம் முடிந்து அவர்கள் படிக்க ஆரம்பித்தார்கள். உறக்க படிப்பதற்கு ஆளுக்கு ஒரு அறையை எடுத்துக்கொண்டார்கள் உரிமையோடு. 3 பேரும் கிளம்பும் போது சூடான பால் கொடுத்தாள் ராஜேஸ்வரி. தயக்கத்துடன் மறுத்த அவர்களிடம் செல்லமாக கோபித்துக் கொண்டு பருக வைத்தாள். மறுநாள் அமுதா அண்ட் கோ என்ற அந்த மூவரணி வந்தபோது கடலை உருண்டையுடன் காத்து கொண்டிருந்தாள் ராஜேஸ்வரி. கடலை உருண்டையும் அரட்டையும் முடிந்தது. படிப்பது ஆரம்பித்தது. இரவு 9 மணி வரைக்கும் படித்தார்கள். நாளை இவர்கள் வரமாட்டார்களே என்ற ஏக்கம் ராஜேஸ்வரிக்கு. இந்த 2 நாள் மாலை நேரங்களும் மகிழ்ச்சியை கொடுத்தது. மீண்டும் வெறுமையா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். பால் குடித்த பின் அமுதா கேட்டாள், இங்க அமைதியா நல்லா படிக்க முடியுது, தினமும் வரலாமா ஆண்டி என்று. அளவுக்கு மீறிய உரிமை எடுத்துக்கொள்கிறோமோ என்ற தயக்கம் அவள் குரலில் தெரிந்தது. கட்டாயம் வாங்க என் செல்லங்களா, நானே சொல்லலாம்னு இருந்தேன், நீங்களும் என் பசங்க தான் என்றாள் ராஜேஸ்வரி. கரும்பு தின்ன அவளுக்கு கூலி தேவையா? மாலை வேளைகள் மின்னல் வேகத்தில் பறந்தன. அன்று அந்த மூவரணி ஒரு கணக்கை போட முடியாமல் திணறிக் கொண்டிருந்தது.
டியூஷன் வச்சுக்கலாம்ல என்று கேட்டாள் ராஜேஸ்வரி. அதுக்கெல்லாம் வசதி இல்லை ஆண்டி, +2 வரைக்கும் எப்படியாவது படிச்சிடுவோம். அதுக்கு மேலே சூப்பர் மார்க்கெட், ஜவுளி கடைன்னு வேலைக்கு போக வேண்டியதுதான் என்று யதார்த்தமாக பேசினாள் அமுதா. அவர்கள் சென்ற பின் வெகு நேரம் யோசனை ராஜேஸ்வரிக்கு. ஒரு தீர்மானத்துக்கு வந்த பின் நிம்மதியாக தூங்கினாள். மறுநாள் மொட்டை மாடியை சுத்தம் செய்து கீற்று கொட்டகை போட ஏற்பாடு செய்தாள். கூடவே பிளாக் போர்டு, டேபிள், சேர், பெஞ்சுகளும் வந்தன. கொஞ்சம் செலவுதான். தனிமையில் நொந்து கொண்டிருக்காமல் சில பெண்கள் படிப்பதற்கு உதவி செய்யலாமே. செலவு என்ன செலவு? மணிவண்ணன் ஒவ்வொரு மாதமும் அனுப்பும் $100 இதற்காவது பயன்படட்டுமே. உண்மையில் மணி மாதம் ஒரு முறை பேசுவது டாலர் அனுப்பிவிட்டேன் என்று சொல்லத்தான். அதுவும் ஒரு சம்பிரதாயமாக மாறிவிட்டது. அமுதாவின் ஸ்கூல் மிஸ் இருவர் உதவி செய்ய முன்வந்தனர். மாலை 1 மணி நேரம் மட்டும் சந்தேக விளக்கம் செய்து கொடுத்தனர். அமுதா ஸ்கூலிலிருந்து இன்னும் சில சிறுமிகள் வந்தார்கள். டியூஷன் முடிந்த பின் இரவு 9 மணி வரைக்கும் படிப்பார்கள். மூவரணிக்கு மட்டும் தனி சலுகை. கீழே வீட்டிற்குள் படிக்கலாம். பால் எல்லாருக்கும் உண்டு. ஒரு ஞாயிறு காலை ராஜேஸ்வரி காப்பி அருந்துவிட்டு பேப்பர் படித்து கொண்டிருந்த போது அமுதா, விஜயா, சரிதா கூடவே அவர்கள் பெற்றோர்கள் தோட்ட வேலை சாதனங்களுடன் செடிகள் கன்றுகளுடன் வந்தார்கள். பூச்செடி காய்கறி செடி போடலாம் ஆண்டி, இடம் நிறைய காலியா இருக்கு, சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு இப்படி பண்ணினோம், ஓகே தானே என்று அமுதா சொல்லிவிட்டு ராஜேஸ்வரியின் காதில் ரகசியமாக, தாவரங்கள் கிட்டையும் அன்பா பேசலாமாம், எங்க மிஸ் சொன்னாங்க, நல்லா வளருமாம் என்று சொன்னாள். ஓ, இந்த குழந்தைங்க என்ன நல்லா புரிஞ்சிருக்காங்களே என்று ராஜேஸ்வரி உணர்ச்சி வசப்பட்டாள். டீயை குடித்துவிட்டு வேலையில் இறங்கியவர்கள் அரை நாளில் அழகிய தோட்டத்தை உருவாக்கிவிட்டார்கள். ராஜேஸ்வரி தயாரித்த உணவை சாப்பிட்டுவிட்டு அடிக்கடி வந்து பார்த்துக்கிறோம் என்று உறுதி அளித்துவிட்டு சென்றார்கள். இன்னொரு நாள் அமுதா, ஆண்டி நீங்க டைரி எழுதலாமே, உங்க மகன் மகள் கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே எழுதலாமே என்றாள். சரிம்மா செய்றேன், பொழுதும் போகும், மணி லாவண்யாவுடன் பேசின மாதிரியும் ஆகுமே, இதுவரைக்கும் தோணாம போச்சே. அமுதாவுக்கு மனமாற நன்றி சொன்னாள் ராஜேஸ்வரி.
இன்னொரு நாள் அடுத்த வீட்டு அம்மாள் எப்போதாவது தான் பேசுவாள். நாங்க ஒரு 10 பேர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேவாரம் திருவாசகம் படிக்கிறோம். இடவசதி போதல்ல, உங்க மாடியை யூஸ் பண்ணிக்கலாமா? மத்தியானம் 1 மணி நேரம்தான், பசங்க டியூஷன் பாதிக்காது என்று வினயமாக கேட்டாள். ராஜேஸ்வரி இல்லை என்றா சொல்லுவாள்? அவளும் கற்றுக்கொள்ளலாம், புது மனிதர்கள் பழக்கமும் கிடைக்கும். இனி தனிமை என்பது அகராதியில் ஒரு வார்த்தைதான். 5-6 வருடங்கள் பறந்தன. மணிவண்ணன் லாவண்யா இருவருக்கும் நல்ல வேலை கிடைத்து யுஎஸ்ஸில் நிரந்தர குடியுரிமை பெறும் முயற்சியில் இருந்தார்கள். மாதம் ஓரிரு முறை அழைத்து சுருக்கமாகத்தான் பேசுவார்கள். இப்போது ராஜேஸ்வரிக்கு அதை பற்றிய வருத்தம் ஏதும் இல்லை. மூவரணிக்கு பின் பல மாணவிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தார்கள். அமுதா, சரிதா, விஜயா காலேஜ் படிக்க முடிந்த உதவிகளும் செய்தாள் ராஜேஸ்வரி. சனி ஞாயிறுகளில் அவர்கள் வந்து அவளுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு சமையலில் ஈடுபடுவார்கள். அரட்டை அடித்து கொண்டே சாப்பிடுவார்கள். வீடே கலகலப்பாக இருக்கும். இன்னும் சில வருஷங்கள். ராஜேஸ்வரிக்கு உடல் தளர்ந்து தடுமாற்றம், தலை சுற்றல் பாதிப்புகள் ஏற்பட்டது. இதயம் பலவீனமாக இருப்பதாகவும் ஓய்வு எடுக்க வேண்டும் என்றும் டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். 3 முறை ஆஸ்பத்திரியிலும் சில நாட்கள் இருந்தாகிவிட்டது. அமுதாதான் கூடவே இருந்து கவனித்து உதவிகள் செய்தாள். தேவாரம் படிக்க வரும் பெண்கள் ராஜேஸ்வரியின் உணவு தேவைகளை கவனித்து கொண்டார்கள். வீட்டில் எப்போதும் யாராவது இருந்து கொண்டே இருப்பார்கள். பக்கத்துல இருந்து அவங்க பேசுறத கேட்டாலே போதும், நாமும் ஏதாவது பேசணும், அதுதான் அவங்களுக்கு தெம்பு மருந்து எல்லாம் என்பது அவர்களின் ஏகோபித்த அபிப்பிராயம். மூவரணியினர் முறை போட்டுக்கொண்டு இரவில் துணையாக இருப்பார்கள். ஆஸ்பத்திரியில் அடிக்கடி தங்க வேண்டியது இருந்தது. ராஜேஸ்வரி மகேஸ்வரனிடம் மீண்டும் சேரும் நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. அமுதாவிடம் டைரியில் சில விஷயங்களை எழுத சொன்னாள். எழுதி முடித்ததும் கையெழுத்து போட்டாள். மகன் மகளுக்கு தகவல் சொல்ல சொன்னாள். அமுதாவால் கண்ணீரை நிறுத்த முடியவில்லை. மணி லாவண்யா வருவதற்குள் ராஜேஸ்வரி மகேஸ்வரனை தேடி சென்று விட்டாள். மேலே இனி அவருடன் பேசிக்கொண்டே இருக்கலாமே.
இறந்த மறுநாள் வந்து சேர்ந்த அவர்கள் இருவருக்கும் அதிர்ச்சி, வியப்பு. 100க்கு மேல் சிறுமிகள் அமுதா முன்னிற்க கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். தேவாரம் ஓதப்பட்டு கொண்டிருக்க மற்ற ஏற்பாடுகள் முறையாக நடந்து கொண்டிருந்தது. மணிவண்ணன் வைத்த தீ ராஜேஸ்வரியிடம் பேசியது என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். ராஜேஸ்வரியின் பல வருஷ டைரிகளை படித்தார்கள் அவள் பெற்ற மக்கள். எல்லா நாட்களின் நினைவுகளையும் அவள் நேரில் பேசுவது போலவே பதிவு செய்திருந்தாள். மகன் மகளை குறை சொல்லவே இல்லை. காலத்தின் கோலம்தான் என்பது பதிவு. அமுதா மற்றும் அக்கம் பக்கத்தவர்களால் தனிமை ஏக்கம் நீங்கியது என்று குறிப்பிட்டுவிட்டு தனிமரம் நான் தோப்பானேன் என்று எழுதியிருந்தாள். இந்த வீடு உங்களுக்குத்தான், இதை விற்று உங்கள் இஷ்டம் போல செய்யலாம். ஆனா நான் தனியாக உணராம என் வாழ்க்கையை முழுமையாக்கிய பலர் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். பேங்க்ல இருக்கும் பணத்துல ஒரு ட்ரஸ்ட் அமைத்து டியூஷன் வகுப்புகள், தேவார வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற உதவலாம். இதற்கு மாறாக முடிவு நீங்க எடுத்தாலும் எனக்கு வருத்தம் இல்லை என்று எழுதியிருந்தார் ராஜேஸ்வரி. கையெழுத்துக்கு கீழே அமுதாவுக்கு என் ஸ்பெஷல் நன்றி, அன்பு என கைப்பட எழுதியிருந்தாள். மணி லாவண்யாவின் பொட்டில் அரைந்தது மாதிரி இருந்தது. அப்பாவின் மறைவுக்கு பின் அம்மாவை பற்றி நன்றாக தெரிந்த தாங்களே அவளிடம் அதிகம் பேசாத குற்ற உணர்வு அவர்களை உறுத்தியது. மற்றவர்கள் செய்த உதவி மலை போல் தெரிந்தது. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க, உங்க விருப்பம் போல இனிமேலாவது நடக்கிறோம் என்று அமுதாவின் கைகளை பிடித்து கொண்டு கதறினார்கள் வெகு நேரம். தவறுகள் கண்ணீரால் தூய்மையாக்கப்பட்டன. சதானந்தபுரம் போனால் ராஜேஸ்வரி படிப்பு மையம், தேவாரம் திருவாசகம் கற்றுக்கொள்ளலாம் என்ற போர்டை பார்க்கலாம். அமுதாவின் மேற்பார்வையில்தான் என்று சொல்ல வேண்டுமா? கதை முடிந்தது. நண்பர்களே, தினம் தினம் அன்றாடம் உழைத்து குழந்தைகளின் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுள்ள பெற்றோர்களுக்கு வயதான பின்னர் கிடைக்கும் பரிசு தனிமை. இளமையில் தனிமை என்பது அனைவரும் விரும்பி ஓடுவது. அதுவே முதுமையில் கிடைத்தால் அதைவிட கொடுமை வேறெதும் இல்லை.
வயதான பெற்றோர்கள் இருக்கும் பட்சத்துல எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் அவர்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களோட பேசவும் அவர்கள் பேசுறத கேட்கவும் வேண்டியது மிக அவசியம். அது நம்முடைய கடமையும் ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.